அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னி அப்துல்லா, அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வங்காள விரிகுடால உருவாகியுள்ள இந்த திட்வா புயல் காரணமாக பலவிதமான சேதங்கள் தற்போது இலங்கை நாட்டில் ஏற்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை 47ஆக அதிகரித்து இருக்கிறது. அதே போன்று இதனால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்த மக்கள், இடம்பெயர்ந்த குடும்பங்கள் 1158 என்று தற்போதைக்கு அறிவித்திருக்கிறார்கள். 4008 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். இது இந்த இலங்கை நாட்டில் இடர் முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில இருக்கிறது. அப்ப மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய விதத்தில் இந்த மழை, தொடர் மழை காரணமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாவிடத்திலே நாங்கள் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருப்பதோடு இந்த மழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தற்போது பாதிப்புக்குள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். வழமையாக வெள்ளம் ஏற்படக்கூடிய பகுதிகள் தற்போது வெள்ள அபாயம் ஏற்பட்டு அவர்களுக்கு அரசாங்கத்தால சமிக்கினை செய்து அந்த இடங்களிலிருந்து இடம்பெயர்வதற்கான அந்த முன்னேற்பாடுகள் தற்போது நடைபெற்று கொண்டு வருகிறது. அப்ப மக்களுடைய சராசரியான அன்றாட வாழ்க்கை பாதிப்புக்குள்ளாகும். உணவு தட்டுப்பாட்டில் இருப்பார்கள், பொருளாதார நெருக்கடிகளில் அவர்கள் இருப்பார்கள். அன்றாடம் உழைத்து சாப்பிடக்கூடிய மக்களுடைய மொத்த பொருளாதாரமும் முடங்கப்பட்டுவிடும். இந்த மாதிரி பாதிப்புக்குள்ளான மக்களுக்காக உதவிக்கரம் நீட்டுவது ஒரு இஸ்லாமியனுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு கட்டாய கடமையாக இருக்கிறது. ஒரு மனிதநேயம் கொண்ட மனிதனாக இருந்தால், மனசாட்சியுள்ள ஒருவனாக இருந்தாலும் உதவிக்கரம் நீட்ட வேண்டும், மனிதநேய பணிகளில் ஈடுபட வேண்டும். வழமையாக நம்முடைய அமைப்பு சார்பாக இறை கட்டளைக்கு இணங்க நாம் பல நிவாரணப் பணிகளை செய்து வருகிறோம். அந்த வகையில இந்த வருடமும் இந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளத்தின் காரணமாக மக்களுக்கு நிவாரணப் பணி செய்வதற்கு நம் ஜமாத் தயாராக இருக்கிறோம். உலர் உணவு பொருட்களாக இருந்தாலும், சமைத்த உணவுகளாக இருந்தாலும், அவர்களுக்கு தேவையான உபகரணங்கள், பொருட்கள் எதுவாக இருந்தாலும் விநியோகம் செய்வதற்கு அமானிதமாக அந்த மக்கள் மத்தியிலே நிதிகளை வசூலித்து முழுமையாக அந்த மக்களுக்காகவே விநியோகம் செய்வதற்கு சிலோன் தௌஹீத் ஜமாத் தயாராக இருக்கிறது. அது நம்முடைய ஒரு அடிப்படையான கடமை. அல்லாஹ் 5வது அத்தியாயத்துல 32வது வசனத்துல வமன் அஹ்யாஹா ஃபக அன்னமா அஹ்யன்னாஸ ஜமீஆ, யார் ஒரு மனிதனை வாழ வைக்கின்றானோ அவன் மொத்த மனித சமூகத்தையும் வாழ வைத்தவன் போன்றவனாவான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் நஃபஸ அன் முஃமினின் குர்பத்தன் மின் குர்பி துனியா, யார் ஒரு மூமினுடைய ஒரு கவலையை இந்த உலகத்திலே அகற்றி விடுகிறானோ, நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குர்பி யௌமில் கியாமா, அவருக்கு அல்லாஹ் தஆலா மறுமையில் ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து ஒரு துன்பத்தை அல்லாஹ் நீக்கி விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மூமினுடைய கவலையை நாங்க போக்கின வேண்டாம், மறுமையில் அந்த மூமினுக்கு ஏற்படக்கூடிய கவலையை அல்லாஹ் போக்கி விடுவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
வமன் யஸ்ஸர அலா முஹ்சிரின் யஸ்ஸரல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா வல் ஆஹிரா. ஒரு மூமினுக்கு இந்த உலக விஷயத்திலே கஷ்டமான சூழ்நிலையில் யார் இலேசாக்குவதற்காக உதவி புரிகிறானோ அல்லாஹ் மறுமை நாளில் இம்மையிலும் மறுமையிலும் அந்த மூமினுடைய கஷ்டங்களை அல்லாஹ் போக்குவான், அவனுக்கு உதவி செய்வான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே போன்று வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹீஹி. ஒரு அடியானுக்கு உதவி செய்கின்ற விஷயத்தில் அல்லாஹ்வுடைய அடியான் ஒருவன் செயல்படுகின்ற காலமெல்லாம் எவன் அந்த அடியானுக்கு உதவி செய்வதற்காக பணியாற்றுகிறானோ அந்த அடியானுக்கு அல்லாஹ்வின் உதவி கிடைத்துக் கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல 5231வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே துன்பத்திலும் துயரத்திலும் கஷ்டத்திலும் சிரமத்திலும் மூழ்கி இருக்கக்கூடிய மக்களுக்காக உதவிக்கரம் நீட்டுவதற்கு உங்களுடைய ஜகாத் நிதிகளை, சதக்காக்களை தாராளமாக அள்ளி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது ஜமாத் நிர்வாகிகளுக்கு இல்ல, பொதுமக்களுக்கான ஒரு உதவிக்காக இந்த பணியை நாம் செய்கிறோம். எனவே இந்த நேரத்தில் எங்களுக்கு ஒன்றும் ஆகலை என்று சொல்லி நீங்க பெருமூச்சுட்டு கொண்டு இருக்காம கஷ்டப்படுற மக்களுக்காக உங்களுடைய பொருளாதார உதவிகள்ல உதவி செய்தீர்கள் என்று சொன்னா உயிர் ஆபத்துகள் இருந்தாலும் பரவாயில்லை, அவற்றை நம் உயிரை கூட பணயமாக வைத்து மக்களுக்கு உதவி செய்வதற்கு என்றும் சிலோன் தௌஹீத் ஜமாத் தயாராக இருக்கிறது என்ற அறிவிப்பையும் செய்து கொண்டு அதற்காக உங்களுக்கு நாங்கள் அறிவிப்பு செய்வோம். இந்த ஜும்மாக்கு பிறகு வெள்ள நிவாரணத்துக்கு என்று தனியாக கூட நீங்கள் உதவி செய்யலாம், அல்லது நம்மை தொடர்பு கொண்டு நம்முடைய வங்கி இலக்கத்திற்கு நாம் ஒரு வங்கி இலக்கம் அனுப்புவோம், அதற்கு உங்களுடைய நிதிகளை வழங்கினால் அந்த நிதிகளை வைத்து களப்பணி ஆற்றுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு அல்லாஹ் நம் அனைவருடைய பணிகளையும் புரிந்து கொள்வானாக என்று பிரார்த்தித்தவனாக விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.